அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ஏழு ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டே ஏழு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அதான் மெட்டல் ரோடுங்க, நீ தார் ஊற்றிடுவாங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு ஃபேஸ் கிடைக்கும். இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. ஒரு ஏழு ஹெச் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. வாய்க்கால் ஒட்டினா அப்படியே லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மண் வருங்க எப்படி இருக்கு. இது தோப்பு பண்ணுறதுக்குங்க, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, இல்லை கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க, சுற்றியுமே தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே ட்ரிப்லேயே பண்ணி விவசாயம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.